Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ வந்து மௌலி வந்து பெட்ரூம்ல வந்து அவனை பாக்குறா. அவளுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அதனால அவன் என்ன பண்றா, சரின்னு சொல்லிட்டு வெளியில போய் சோஃபால போய் படுத்து தூங்கிடுறா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு குணால் வந்து முடிச்சு வந்துடுறான். மௌலி எங்கன்னு தேடிட்டு இருப்பான் போல. அவ சோஃபால படுத்து தூங்குறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே அவளை கிஸ் பண்ணலான்னு போகும்போது டக்குன்னு அவ முழிச்சிருவா. உடனே ரொம்ப பயந்துடுவா. உடனே வந்து என்னாச்சு மௌலி, ஏன் இவ்வளவு பயப்படுற, நான் உன் புருஷன் தானே, என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்ல குணால் நீ திடீர்னு வந்து நிற்கும் போது நான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சரி எதுக்கு நீங்க வந்து படுத்திருக்க, வா நம்ம ரூமுக்கு போலாம் அப்படின்னு சொல்ல, இல்ல பரவாயில்ல நான் இங்க படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. இல்ல இல்ல நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி அவளை கூட்டு போறான். இவளுக்கும் வேற வழியே இல்லாம அங்க போய் பெட்ல போய் படுத்துக்கிறா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவன் கூட அந்த ரூமை ஷேர் பண்ணிக்கிறது, பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. அவன் என்னன்னா தூக்கத்துல இவன் மேல கையை வேற போட்டு படுத்து தூங்குறான். இதெல்லாம் அவளுக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அப்படியே அழுதுட்டே இருக்கா. அடுத்த நாள் ஆகுது. மௌலி வந்து இஷான்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கா. அப்ப வந்து மிஸ்ஸி பரிலாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, அவங்களெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனு சொல்றான், இந்த மாதிரி மிஸ்ஸி வந்து உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருந்தா, நேத்து கூட வந்து சொல்லிட்டே இருந்தா, நான் தான் வந்து அவள்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இன்னைக்கு ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே உன்னோட அம்மாவை வந்து நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அதனால உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை இல்ல நீ அவளை மீட் பண்ண வருவல்ல அப்படின்னு கேட்க, ஆ கண்டிப்பா எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது, என்னோட பசங்களை பார்க்கணும்னு நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன், thank you, மனசுல உள்ள எல்லாத்தையுமே நீ புரிஞ்சு நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அப்ப அவன் கேட்கறான், என்ன ஆச்சு குணால் வந்து எப்படி உன்கிட்ட நடந்துக்கிறான் அப்படின்னு கேட்க, குணால் வந்து ரொம்பவே வந்து நெருங்கி தான் வரான், எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, எப்பதான் இதெல்லாம் நான் வந்து முடிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா. கரெக்டா அந்த நேரத்துல குணால் வந்து ஹாப்பி ஆனிவர்சரி மௌலி அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி வந்து இவளை பின்னாடியில இருந்து ஹக் பண்றான். இவளுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. இது எல்லாத்தையுமே இஷானும் வந்து கேட்டுட்டு தான் இருக்கான். அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்ன நீ இன்னைக்கு வந்து நம்மளோட ஆனிவர்சரி என்ன பிளான் வச்சிருக்க, நம்ம வந்து எங்கெல்லாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கான். இவன் ஃபேஸ் வந்து அப்படியே மாறுறதை பார்த்துட்டு என்னாச்சு, ஃபோன் கால் வேற வச்சிருக்க, ஏதாவது முக்கியமான விஷயமா, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒன் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹலோன்னு சொல்றா. ஆனா இஷான் வந்து மனசு அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால டக்குன்னு போனை கட் பண்ணிடுறான். அப்பதான் கரெக்டா வந்து குணாலோட அம்மா வந்து வராங்க. என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி என்னோட ஆனிவர்சரிமான்னு சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி ஆனிவர்சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து அவங்க சொல்றாங்க, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இங்க மௌலிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கே, குணால் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்றானா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அவன் கூட இருக்கிறது போறதுலாம் எனக்கு முடியல, எப்பதான் இந்த டிராமாவை நான் முடிக்க போறேன்னு தெரியல, இன்னைக்கு வந்து அவன் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு என்னை எங்கேயோ வெளில கூட்டு போறதுக்கு பிளான் பண்றான், இங்க வந்து இஷான் வேற வந்து இந்த மாதிரி வந்து மிஸ்டியும் பரியும் வந்து என்ன ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்றதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நாங்க போகணுமா, அது வரைக்கும் நீங்க குணால சமாளிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க அவங்களும் ஓகேமா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அப்ப கரெக்டா குணால் வந்து சாப்பிடறதுக்காக வரான். அங்க மௌலி இல்லாததை பார்த்து ஆமா மௌலி எங்க போனா அப்படின்னு கேட்க உடனே வந்து அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க இந்த மாதிரி வந்து அவ ஹாஸ்பிட்டல் போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே இவனோட முகம் அப்படியே மாற ஆரம்பிக்குது. என்னம்மா நீங்க எதுக்கு இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இன்னைக்கு எங்களோட ஆனிவர்சரி, அவ ஏன் கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்குள்ள என்கிட்ட அவ ஒண்ணுமே சொல்லாம எப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, not fair அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறான். அப்பதான் அம்மாக்காரங்க சொல்லி புரிய வைக்கிறாங்க, இந்த பாருப்பா உன்னோட மனைவி ஒன்றும் நார்மலான ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாதுப்பா, அவ வந்து டாக்டரா இருக்கா, அவளுக்கு வந்து நிறைய பேஷண்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஸோ அதனால அவ வந்து பிஸியா இருக்கிறதுனால அவ போயிட்டாப்பா, அவ கண்டிப்பா வந்து ஈவினிங் வந்துருவா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க. பட் பட் இருந்தாலும் இவனுக்கு கோவம் குறையல, ரொம்பவே வந்து சோகமா தான் இருக்கான். இல்லம்மா நீ என்ன சொன்னாலும் சரி அவ இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, அவ வீட்டுக்கு வந்த உடனே உனக்காக ஒரு ஸ்வீட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கா, அதுவும் அவளோட கையால அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவன் வந்து கொஞ்சம் வந்து சமாதானம் ஆகுறான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மௌலியோட கையால சமைச்சு சாப்பிடுறதுன்னா இவனுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனாலதான் அவங்க இப்படி சொல்லி சமாளிச்சிருப்பாங்க அவனோட வாயை அடைக்கணுங்கிறதுக்காக. எங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. மாமியாக்காரங்க கால் பண்ணி பேசிட்டு இருக்கும் போது அவ கேக்குறா, அம்மா என்னாச்சு குணால சமாளிச்சிங்களா, அவன் எதுவும் பிரச்சனை பண்ணல இல்ல அப்படின்னு கேட்டா அவன் வந்து கொஞ்சம் கோவப்பட்டான், ஆனா நான் வந்து இப்படி சொல்லி சமாளிச்சிருக்கேன், அவ வந்து வீட்டுக்கு வந்ததுமே உனக்காக சமைச்சு கொடுப்பா, ஒரு ஸ்வீட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்கேன், நீ வந்து அவனுக்கு பண்ணி கொடுத்துருமா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்லிட்டு வச்சிடுறா. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே வந்து இஷான் வந்து ரெண்டு பசங்களையுமே அழைச்சிட்டு வந்துடுறான். உடனே அவளுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கு. உடனே ரெண்டு பசங்களையும் கட்டி பிடிச்சி ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அப்பதான் வந்து ஆஹ் பரி வந்து சொல்றா, இன்னைக்கு என்னோட அம்மாவோட பர்த்டே, ஸோ அதனால என்னோட அப்பாவையே என்னால பார்க்க முடியாது, நான் வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன், இந்த லட்டூஸை வந்து என்னோட அப்பாவுக்கு கொடுக்குறீங்களா, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்ல, ஓகேமா கண்டிப்பா உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன, நீ வந்து கூடிய சீக்கிரம் உன்னோட அப்பா உன்கிட்ட பாப்பாரு, பேசுவாரு, உன் கூட ஜாலியா விளையாடுவாரு, சரியா, இதுக்காக நான் உனக்கு ப்ராமிஸே பண்ணி தரேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்லி சமாதானப்படுத்துறா. அவ கொடுத்த அந்த லட்டூசையும் வந்து அவனுக்காக எடுத்துட்டும் போயிடுறா. அப்புறம் ரெண்டு பசங்களும் வெளில போனதுக்கு அப்புறம் இங்க அப்புறம் வந்து இஷானும் மௌலியும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப மௌலி கேக்குறா, இந்த மாதிரி வந்து குணாலியை கிட்ட ரொம்ப நெருக்கமா வந்து நடந்துக்கிறது பேசுறது இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, என்னாலையும் வந்து அதை அவாய்ட் பண்ண முடியல, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தர்ம சங்கடமான நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்றத புரிய வச்சிட்டு இருக்கா. நீ இதெல்லாம் சொல்லணும்னு ஒண்ணும் கிடையாது, எனக்கு தெரியும், இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்தது, பட் என்ன பண்றது, நான் தானே சொன்னேன், நீ அவன் கூட போயிட்டு அந்த மாதிரிலாம் வந்து நடி, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பட் பரவாயில்ல இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே நீ வந்து நடிக்கத்தானே செய்யற, பட் நீ வந்து என்னவ எனக்கு மட்டும்தான் நீ சொந்தம், அது எனக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து சில பேர்லாம் சொல்லி கூப்பிட்டான் போல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்குதான் அவன் சொல்றான், நான் வந்து உனக்கு இன்னும் நிறைய பேர்லாம் வந்து யோசிச்சு வச்சிருக்கேன், உன்னை வந்து பேபி அப்புறம் வந்து லட்டு இப்படிலாம் உன்னை கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான். போதும் ஈஷான், ரொம்ப ஓவரா என்னை கலாய்க்காத அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்ல, I miss you so much Mouli, நான் ரொம்ப மிஸ் பண்றேன். எப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போற அந்த நாட்களை நினைச்சிட்டு நான் ரொம்பவே வந்து ஏய் கனவுலயே அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, நானும் தான் அப்படிங்கிற மாதிரி அவனை சொல்லி ஹக்கும் பண்ணிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அப்படியே நிக்கிறாங்க. அப்புறம் வந்து இங்க வீட்டுக்கு வந்து மௌலி வந்த உடனே வந்து அவ ஸ்வீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா மாமியாக்காரங்க. சோ அதனால வந்து வேக வேகமா வந்துட்டு அவனுக்காக பிடிச்ச கேரட் அல்வா தான் பண்ணிட்டு இருக்கா. வேகமா பண்ணிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு கரெக்டா குணால் வரான். வந்த உடனே ஆஹா ஸ்மெல் வந்து அப்படியே ஆளை தூக்குது, என்ன வாசனை, ஐயோ என்னோட மௌலி எனக்காக பிடிச்ச இந்த கேரட் அல்வாவை சமைக்கிறியா, எனக்கு தெரியும் அம்மா சொல்லும் போது கூட நான் யோசிச்சேன் நீ செய்யாம இருந்துருவியோன்னு சொல்லிட்டு கூட நான் பயந்தேன், ஆனா எனக்காக நீ பண்றல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சீக்கிரமா கூட எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்ததும் அவனும் வந்து அதை சாப்பிடுறான். ஐயோ இது ரொம்ப செம்மையா இருக்கு தெரியுமா, என்னோட மௌலியால மட்டும்தான் இவ்வளவு சூப்பரான ஒரு அல்வாவை பண்ண முடியும், I love you so much Mouli அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அப்படியே பாராட்டிட்டே வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்பதான் அவ சொல்றான், ஆமா எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, இன்னைக்கு நம்மளோட ஆனிவர்சரி, அதே மாதிரி இன்னைக்கு தானே உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட பர்த்டேன்னு நீ சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கு, ஆனா அந்த பொண்ணோட பேரு தான் மறந்துடுச்சு, ஆமா அந்த பொண்ணோட பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். இதை கேட்டோன்னா அவளுக்கு ஒரு மாதிரியாகுது. அப்புறம் சொல்லிடுறா அவ பேரு நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டோன்னா அவன் அப்படியே ஷாக் ஆகி பாக்குறான், என்ன நந்தினியா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்கும் போது அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இவ என்ன நந்தினி பேரை சொல்லிட்டாலே இதனால இவனுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரியே பயந்துட்டு இருக்காங்க. இவனும் வந்து ரொம்ப ஷாக்கிங்ல அப்படியே அதிர்ச்சி ஆகி பார்த்துட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நந்தினியோட ஞாபகம் வந்து இவ சொன்னதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்திருக்குமா என்னங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த drama வந்து வர வர செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, எனக்கும் அப்படிதான் இருக்கு. அப்படி உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா மறக்காம கீழே ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி யாரெல்லாம் இந்த டிராமாக்கு அடிக்டா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சரி, நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.